பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. சென்னை விமான நிலையத்தை விரிவாக்குவதற்காக பரந்தூர்ல ஒரு இடத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துக்காக அந்த கிராமத்து மக்கள், அதாவது பதிமூணு கிராமங்கள்ல உள்ள மக்கள் எல்லாம் ஒரு தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக அறவழி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எங்க ஊருக்கு விமான நிலையம் வேண்டாம், வரக்கூடாது, எங்களுடைய வயல்வெளிகள் பயிர் செய்யக்கூடிய நிலத்தை நீங்க அபகரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்தோட்டத்துல தொள்ளாயிரம் நாளுக்கு மேலாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட தலைவர்கள் போய் அங்க மக்களுக்காக, அந்த போராடுற மக்களுக்காக ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், நடிகர் விஜய் அவர்கள் கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாக அங்க போனாரு. முப்பத்தஞ்சு தலைவர்கள் போனாங்க. ஆனா அதை யாரும் கண்டுக்கல, பெருசா பேசல. ஆனா நடிகர் விஜய் போனதை பெரிய அரசியல் கட்சிகள்லாம் இன்னைக்கு மிரட்சியா பாக்குறாங்க. அதாவது விஜய் கதற விட்டுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு திமுக தான், குறிப்பா திமுக வந்து பயப்படுது. அவங்க இன்னைக்கு விஜய் மேல தேவையில்லாம நிறைய விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காங்க. ஐடி ஐடி விங்கிற பேர்ல நிறைய மீம்ஸ் போடுறது, அது போடுறது, அவங்களுடைய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து விஜயை வந்து தவறா பேசிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் இன்னும் மக்களோடு மக்களா கலந்துக்கல, போராட்டத்துக்கு களத்துக்கு வரல அப்படின்னு இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தாங்க. முத முத ஒரு விக்கிரவாண்டியில ஒரு மாநில முதல் மாநாடு நடத்தினாரு. அதுக்கப்புறம் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால கலந்துகிட்டாரு. அதுக்கப்புறம் கவர்னரை சந்திச்சாரு. எதுக்காக சந்திச்சாரு? அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு சார் யாரு, யார் அந்த சார், அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அந்த பொண்ணு மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதற்கு வந்து ஒரு விமோசனம் வேணும் அப்படிங்கிற மெத்தேட்ல ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு வந்தாரு. அடுத்தது இப்ப பரந்தூருக்கு வந்திருக்கிறாரு. முழு நேர அரசியல்வாதி இல்லை, அவர் ஒரு நடிகர், திரைப்படத்தில் நடிச்சுட்டு இருக்காரு, அரசியலும் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஒரு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அறிக்கையை அறிக்கை வாயிலா சில கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காரு. தமிழக அரசை கண்டிச்சு சில அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காரு. உடனே அவங்க இது அறிக்கை தலைவர், அறிக்கையில அரசியல் நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. போராட்ட களத்துக்கு வரல, சும்மா வந்து அறிக்கை விட்டுட்டோம். இப்ப சமீபத்துல புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட அந்த ஊர் மக்களை தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நற்பணிகள் நலத்திட்டங்கள்லாம் கொடுத்தாரு. அதுக்கு ஒரு விமர்சனம். ஸ்பாட்டுக்கு வராம அவங்களெல்லாம் இங்க வர வச்சு அலக்கழிச்சு அவங்கள அவங்களுக்கு நலத்திட்டம் கொடுக்குறாரு, இது என்ன அரசியல் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்கு அவங்க தரப்புல சொல்றாங்க, நான் அங்க போயிருந்தால் மக்களுடைய கூட்டம் அதிகமா இருக்கும், இளைஞர்கள் எழுச்சியோடு வருவாங்க, அது ஒரு துயர சம்பவம், அந்த இடத்துல போய் நான் போய் நின்னேன்னா மக்களுடைய கூட்டம் அடையும் போதும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏதாவது அசம்பாவிதம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அதனால நான் நேர்ல போக முடியல, அவங்கள இங்க வர வச்சு எங்க கட்சி சார்பா நான் உதவி செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவருடைய தரப்புல இருந்து புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஆனா இதே தான் விஜய் இப்ப இங்க போயிருந்தார், பரந்தூர் போயிருந்தார் இல்லையா? பரந்தூர் போறதுக்கு திடீர்னுலாம் போ போல அவர் அவரு அனுமதி கேட்கிறார், காவல்துறையிட்ட அனுமதி கேட்கிறார். இந்த மாதிரி நான் பரந்தூர் போறேன், எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுங்க, மக்களை சிதற விடாம பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேட்கிறாரு. ஒரு பொது இடத்துல பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு பேசணும்னு அவர் முதல்ல கேட்கிறாரு. அதுக்கு அனுமதி காவல்துறை கொடுக்கல. ஆனா இதுக்கு முன்னாடி போன முப்பத்தஞ்சு தலைவர்களும் யாரும் அனுமதி கேட்டு தான் போனாங்களா? இல்ல. அவங்களா வர்றாங்க, அவங்களா போறாங்க, அங்க உள்ள மக்கள் கூட சந்திக்கிறாங்க, போராட்ட குழுவோட உட்கார்ந்து அவங்க போராட்டம் பண்றாங்க, பேசுறாங்க, தமிழக அரசையும் மத்திய அரசையும் கண்டிச்சு அறிக்கை விடுறாங்க, கண்டன குரல் எழுப்புறாங்க, இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் விஜய். ஏன்னா விஜய் என்னன்னா அதுக்கு முன்னேற்பாடா சரி நம்ம போனா கூட்டம் அதிகமா வரும், ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, காவல்துறைய ஒத்துழைப்பு நமக்கு வேணுங்கிற மாதிரி அனுமதி கேட்கிறாரு. அனுமதி கொடுக்கல. கடைசியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு திருமண மண்டபத்துல வச்சு நீங்க கூட்டத்தை நடத்திக்கோங்க, பப்ளிக் பிளேஸ்ல பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் அதையும் சரின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வராரு. அங்க பார்த்தா அவர் கட்டுக்கடங்காத கூட்டம். இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய முறை என்னன்னா, அந்த மண்டபத்துக்குள்ள நுழையிறவங்களுக்கு எல்லாத்துக்கிட்டுமே ஆதார் கார்டை காட்டணும். அவங்க ஆதார் கார்டை காமிச்சா தான் உள்ள அனுப்புறாங்க, அலோவ் பண்றாங்க. இதுவரைக்கும் தமிழகத்தில இல்ல, இந்தியாவில இல்ல, உலகத்துல எந்த போராட்டத்திலையும் எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஐடி கார்டையோ ஆதார் கார்டையோ இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை. இப்போது நம்ம தமிழக காவல்துறை வந்து முதல் முறையா, காவல்துறைன்னு சொல்ல முடியாது, தமிழக அரசு விஜயுடைய போராட்டத்துக்கு அங்க வர்றவங்க அவ்வளவு பேரும் ஆதார் கார்டை வாங்கி செக் பண்ணி தான் உள்ள அனுப்பியிருக்காங்க. என்னன்னா மக்களுடைய கூட்டத்தை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. காரணம், விஜய் வந்தா கூட்டம் சேர்ந்துரும், நமக்கு வந்து பேர் கெட்டு போகும், விஜய் வந்து அரசியல கொஞ்சம் உயர் உயரமா வந்துருவாரு, அந்த போராட்டத்தை முறியடிக்கணும், கூட்டத்தை கலைக்கணும், கூட்டம் அதிகம் சேர விடக்கூடாது என்ற எண்ணத்துல அவங்க அந்த மாதிரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போய் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவர் பேசுறாரு. பேசும்போது அவர் எனக்கு கரெக்டா சொல்றாரு, அதாவது நாடகம் ஆடுறது வந்து திமுக அரசுக்கு புதுசு இல்ல, அவங்க வந்து அடிக்கடி இதை பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு முழு அதிகாரம் உள்ளது மத்திய அரசு, அதுக்கு இடத்தை தேர்வு செய்து கொடுப்பது மாநில அரசு. மாநில அரசு தான் அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு அந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்திருக்காங்க. மாநில அரசையும் மத்திய அரசையும் கண்டிக்கிறார். மக்களுக்கு வாழ்வாதாரம் இந்த வயல் தான், நமக்கு விவசாயம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களுக்கு ஆதரவா சாதகமா அரசை கண்டிச்சு பேசுறாரு. அதுக்குள்ள மக்கள் எல்லாம் இவங்கெல்லாம் இவர் ஒரு நாள் போராளி, இந்த ஒரு நாள் வாராரு, இதோட போயிடுவாரு, அடுத்த ஷூட்டிங் போயிடுவாரு, அங்க போயிடுவாரு, இனிமே மக்கள் மத்தியில வரமாட்டாரு, இப்படி விஜய் மேல தேவையில்லாமல் ஒரு புக ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு நாள் போராளின்னு அரசியல் ஆரம்பி கட்சி ஆரம்பிச்ச உடனே வெளியே வரமாட்டேங்காரு, உள்ளுக்குள்ளே இருக்காரு, அறிக்கை தான் விடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு முதல் முறையா வெளியே வந்தாரு. விவசாயத்தை விவசாய மண்ணை தொட்டு என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன்னு சொல்லிட்டு தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு பேச்சு. அது மட்டும் இல்லாம கார்ல வேன்ல வராரு, வேன்ல நின்று பேசுறாரு. ஆமாங்க, தேர்தல் சமயத்துல எடப்பாடியா இருக்கட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஆகட்டும், எந் எந்த அரசியல் தலைவர்களுமே தேர்தல் பிரச்சாரத்தோட கீழே நின்று பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு பிரச்சார வேன்ல தான் நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுதானே முறை, அதுதானே இப்ப செயல்பாடா இருக்குது. அதே மாதிரிதான் விஜய் வந்து வேன்ல வராரு, வேன்ல இருந்து பேசுறாரு, மக்கள்கிட்ட மத்தியில் எல்லாத்தையும் பேசுறாரு. நீங்க பொதுக்கூட்டம் போறதுக்கு அனுமதி கொடுக்கல, மண்டபத்துல பேச சொல்றீங்க, மண்டபத்துக்கு உள்ளேயும் அலோவ் பண்ணல, மண்டபத்துல ஏதோ ஒரு திறந்த வெளி இடத்துல பேச சொல்றீங்க, கீழே நின்று பேச முடியுமா? அதுக்குதான் ஒரு வேன்ல நின்று பேசுறாரு. உடனே அதுக்கு ஒரு குறை. இப்படி விஜய் எதை எதை செய்தாலும் ஒரு குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் அவர் எதை பத்தியும் கவலைப்படல. நீ என்னமும் செஞ்சுட்டு போ, சொல்லிட்டு போ, நான் என்னுடைய பணியை செய்யறேன். இப்ப அடுத்தது அவருடைய திட்டம் மதுரையில டங்ஸ்டன் அரிதாப்பட்டிக்கு அவர் போறதா ஒரு பிளான் இருக்கு. நிச்சயமா அங்கேயும் போவாரு, அங்கேயும் மக்களுக்கு ஆதரவா குரல் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம வேங்கை வயல் அங்கே நடந்த ஒரு அநீதிக்கு இதுவரைக்கும் எந்தவித குரலும் விடையும் கிடைக்கல. தமிழக அரசு வாய் மூடி மௌனியா இருக்குது, காவல்துறை கண்டுக்கவே இல்லை, அரசியல் கட்சித்தெல்லாம் எல்லாம் வாய் மூடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா திருமாவளவன் சொல்லலாம். அந்த தவறை செய்தவர்கள் யார் என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நிச்சயமா விஜய் அங்க போவாரு, போறாரு, போக போறாரு. அங்கேயும் ஒரு பெரிய கூட்டத்தை பண்ண போறாரு. இன்னைக்கு வந்து நேத்து அந்த பரந்தூர் போயிட்டு வந்ததுனால இன்னைக்கு நேஷனல் லெவல்ல, உலக அளவுல இன்னைக்கு விஜய் மிகவும் பிரபலம் ஆயிட்டார். அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மீடியாக்கள், நேஷனல் மீடியாக்கள் எல்லாமே வந்து குவிஞ்சிட்டாங்க. மத்த முப்பத்தஞ்சு தலைவர்கள் போனாங்களே, மீடியா மீடியா இருப்பாங்க, சும்மா ஒரு பத்து மீடியா இருப்பாங்க. ஆனா நேத்து அப்படி இல்லை. விஜய் போகும்போது நேஷனல் மீடியாலாம் வந்து நிக்கிறாங்க. விஜய் வராரு, என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாருங்க ஒரு ஆர்வத்தோட வந்து பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் பிடிக்காம திமுக ஒரு கலக்கத்துல, ஒரு மிரட்சியில என்னெல்லாமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. சரி, இதே இடத்துக்கு உதயநிதி போட்டுமே இதே மாதிரி ஒரு கூட்டம் வந்துருமா? கூட்டம் வரும். நீங்க காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுவீங்க. இது உதயநிதிக்காக வந்த கூட்டம்னு எப்படி ஏத்துக்கிறது? விஜய் அவரை பாக்குறதுக்கு அவருடைய நடிகருங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மக்களுக்கு இந்த பதிமூணு கிராம மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்காரு. அந்த கிராமத்து மக்கள், இளைஞர்கள், அவங்க கட்சிக்காரங்க எல்லாருமே ஒரு பெரிய ஒரு மாசோட வந்து நேற்று வந்து நின்னது வந்து நேஷனல் லெவல்ல பாராட்டும்படி ஆயிடுச்சு. இதை வந்து இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளால ஜீரணிக்க முடியல. விஜய் வந்து பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு தான் போயிருக்காரு. ஆனா தொள்ளாயிரத்தி நா மேற்பட்ட நாட்கள்ல போராடிட்டு இருக்க போராட்ட குழுவோட விஜய் சந்திக்கல, அவர் பேசல. அவரா வந்தாரு, அவரா வேன்ல நின்னாரு, அவரா பேசினாரு, அவரா கையை சச்சாரு, போயிட்டாரு. ஆனா போராட்ட குழுவோட இறங்கி அவர் பேசல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. முப்பத்தஞ்சு தலைவர்கள் போயிட்டு வந்தாங்க, யாருமே கண்டுக்கல, பேசல. பத்திரிகை வந்து செய்தியை பார்த்தா நமக்கே தெரியும், அவங்க போனாங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு. ஆனா விஜய் போனா மட்டும் அவங்களுக்கு ஆயிரம் கெடுபிடி. ஏன் இப்படி? அவர் மக்களுக்காக தானே, போராட்டத்துக்காக தான், மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு தான் போறாரு. விஜய் மேல இருக்கிற ஒரு பயம் திமுக நல்லா பார்க்க முடியுது.
அவங்க வந்து விஜயை மேலும் மேலும் வந்து அவருக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்க கொடுக்க விஜய் இன்னும் வளர்ந்துட்டு தான் வருவார், எந்தவித மாற்றமும் இருக்காது. அடுத்தது வேங்கை வயல் டங்ஸ்டனுக்கு கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாரு. நிச்சயமா இதே மாதிரி அவரும் அங்கேயும் போவாரு. அங்கேயும் போய் நிச்சயமா மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாரு. அப்ப இந்த கட்சிக்கு அரசியல்வாதிகள்லாம் என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம். இதுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயுடைய வாக்கு அதிகரிக்குதா எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.